மசாஜ் வசதியுடன் உல்லாச கேரவன், டாஸ்மாக் ஊழல் பணத்தில் உல்லாச வாழ்க்கை, உதயநிதியை சிக்க வைத்த நண்பர்கள். டாஸ்மாக் மெகா ஊழலில் சிக்கியிருக்கும் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு இவர்கள் மூவருமே கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இவர்கள் யார் என்று பெரும்பாலும் அறியப்படாத முகங்கள். ஆனால் எப்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் மேலாண் அதிகாரி விசாகனிடம் விசாரணையை தொடங்க ஆரம்பித்தார்களோ அப்போது ரத்தீஷ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கர் இவர்கள் இருவருமே தப்பி ஓடி தலைமறைவு ஆகிவிட்டார்கள். இதன் பின்பே இவர்கள் குறித்த பல பின்னணிகள் வெளியே வருகிறது. இந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் இவர்கள் வரிசையில் தற்பொழுது இடம் பிடித்துள்ள விக்ரம் ஜூஜு யார் இவர்? இவர் குறித்த பின்னணி என்ன? டாஸ்மாக் ஊழல் பணத்தில் இவர்கள் மூவரும் எந்த மாதிரியான சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் முதல் கோடீஸ்வரர் அம்பானி கூட இந்த மாதிரியான ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழவில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஏகபோக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகிய இந்த மூவரும். இதில் விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் இவர்கள் மூவருமே திருச்சியை சார்ந்தவர்கள் என்றும் இவர்கள் மூவருமே சினிமா துறையில் உள்ள பல நடிகைகளிடம் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதுவே இவர்கள் மூவரும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க காரணமாக இருக்கிறது. இந்த நிலையில் விக்ரம் ஜூஜு சினிமா படப்பிடிப்பு தளத்தில் அவருக்கென தனியாக ஒரு சொகுசு கேரவன், அந்த கேரவன் உள்ளே மசாஜ் செய்யக்கூடிய வசதி முதற்கொண்டு இருக்கும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மேலும் விக்ரம் ஜூஜு கைவசம் சுமார் பதிமூன்று விலை உயர்ந்த வாட்ச் இருப்பதை அவரே அவருடைய சமூக வலைதளங்களில் பதிவு செய்திருந்தார். அந்த வாட்ச் முதலை தோலில் தயாரிக்கப்பட்டது என்றும் அதனை சுற்றி வைர கற்கள் பதிக்கப்பட்டு மேலும் வெள்ளை நிற தங்கம் பதிக்கப்பட்டு இருக்கும். இதனால்தான் இந்த வாட்சுகள் ஒவ்வொன்றும் சுமார் இருபது கோடி ரூபாய்க்கு மேல் மதிக்கத்தக்கது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் விக்ரம் ஜூஜு கைவசம் இருக்கும் மொத்த வாட்சின் மதிப்பு மட்டுமே சுமார் இருநூறு கோடி ரூபாய் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த விக்ரம் ஜூஜு இரண்டாயிரத்து பதினேழு காலகட்டத்தில் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் ஆகியோருடன் அறிமுகமாகி உதயநிதி ஸ்டாலினுக்கு அறிமுகமாகிறார் என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றுக்கு பின்பு இவர்களையெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அறிமுகம் செய்யும் வகையில் இவர்கள் நெருக்கமானவர்களாக இருந்துள்ளார்கள். அதில் விக்ரம் ஜூஜு என்பவர் சினிமா நடிகைகளுடன் மற்றும் மாடலிங் துறையில் இருக்கும் பெண்களுடன் மிக நெருங்கிய தொடர்பில் இருப்பவர் என்றும் கூறப்படுகிறது. சென்னையில் நடக்கும் ஒவ்வொரு I P L போட்டியிலும் V I P ticket பெரும்பாலும் விக்ரம் ஜூஜு கைவசம் இருந்து செல்லும் என்றும், சினிமா துறையில் இருக்கும் நடிகைகள், மாடலிங் துறையில் இருக்கும் பெண்களுக்கு விக்ரம் ஜூஜு இலவசமாகவே I P L டிக்கெட்டை விநியோகம் செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினேழு காலகட்டத்தில் மிக சாதாரணமாக இருந்த விக்ரம் ஜூஜு சினிமா துறையில் இருந்து நடிகையுடன் இந்த நெருக்கத்தின் மூலமாகவே ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் ஆகியோருடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு டாஸ்மாக் துறையின் மூலம் வந்த ஊழல் பணத்தில் ஏகபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது போன்று ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகியோரின் உல்லாச வாழ்க்கையே தற்போது அவர்களிடம் நட்பில் இருந்த உதயநிதியை சிக்கலில் சிக்க வைத்துள்ளது என கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.